ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, யானை உங்கள் கனவுல வந்தால் என்ன பலன் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். யானைக்கு உணவளிப்பது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். யானை மீது சவாரி செய்வது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்கள் மனம் எதையோ நினைத்து அலைப்பாய்கிறது, ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னு அர்த்தம். யானையுடைய தந்தத்தை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்கும். யானைக்கு பயிற்சி கொடுப்பது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். யானையை கண்டு பயந்து ஓடுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா எதிரிகள் தொல்லை ஏற்படும். இறந்து போன யானையை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சொத்துக்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை முயற்சிக்கும் பிரச்சனைகள் ஏற்படும். யானையை வாங்குவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா சொந்த மனை அமையும். யானை உங்களை தாக்குவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா எதிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யானை தும்பிக்கையை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்கும். தும்பிக்கையால் அடிப்பது போல கனவு கண்டீங்க அப்படின்னா செல்வ வளம் அதிகரிக்கும். வெள்ளை யானையை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத வீண் செலவுகள் வரும். ரெண்டு யானையை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புது உறவு அமைவதை குறிக்கும். மதம் பிடித்த யானையை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. யானை உங்களுக்கு மாலை போடுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா எதிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.